சொப்பனம் போன்ற வாழ்வு. இந்த சொப்பனம் போன்ற வாழ்வினில் மனிதருக்கு சுகமும் துக்கமும் மாறி மாறி வருகின்றது. சுகம் வரும்போது அநேகர் தேவனை துதித்து மகிழ்ந்து பாடுகின்றார்கள். ஆனால் துக்கம் வரும்போது தேவனை நோக்கி வேண்டுதல் செய்கின்றார்களா? அநேகருக்கு இந்த அனுபவங்கள் கிடையாது. கர்த்தர் ஊழியங்களை செய்து வந்த அநேக பரிசுத்தவான்கள் தங்களுக்கு பிரச்சனைகள் வந்த நாட்களிலே தேவனை நோக்கி கெஞ்சி கூப்பிட்டார்கள், ஜெயம் பெற்றார்கள். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களாகிய எலியா, எலிசா, இன்னும் தாவீது இவர்களை பார்க்கிறோம். அப்படியே புதிய ஏற்பாட்டிலே அப்போஸ்தலர்களும் விசேஷமாக பவுலும் தங்களுக்கு பிரச்சனைகள் வந்த போது தேவன் நோக்கி கூப்பிட்டார்கள். பிரச்சனை வந்த நாட்களில் அவர்கள் விசேஷமாக ஜெபம் செய்தார்கள். பவுல் தன்னுடைய சொந்த வாழ்விலே தனக்கு வந்த பிரச்சனைக்காக ஜெபித்த ஒரு சம்பவத்தை 2 கொரிந்தியர் 12:8-9 வாசிப்போம்.
அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார்.
இது பவுல் தேவன் நோக்கி நெருங்கி வந்த ஒரு சம்பவம். வேதத்துல அருமையான வசனங்களே ஒரு வசனம் இது. பவுலுக்கு தன் சரீரத்தில் ஒரு வியாதி இருந்தது. இந்த வியாதி என்ன என்று சொல்லி வேதம் நமக்கு விளக்கம் சொல்லவில்லை. ஆனால் அவனுக்கு சரீரத்தில் ஒரு பயங்கரமான முள்ளாக இது இருந்தது. இதை குறித்து பவுல் சொல்லும்போது ஆழமாய் சொல்கிறான், இது என்னை குட்டும் சாத்தானின் தூதனாய் இருக்கிறது. இந்த வியாதியின் நடுவிலே அவன் ஆண்டவரை நோக்கி, இந்த முள் என்னை விட்டு நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி 3 முறை ஜெபித்தானாம். அவனுக்கு தேவன் கொடுத்த பதில், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தை என் பலன் பரிபூர்ணமாய் விளங்கும் என்பது. அவனுக்கு வந்த வேதனை தாங்கிக் கொள்ள கர்த்தர் அவனுக்கு பலன் தந்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, மனுஷருக்கு இந்த பூமியிலே நெருக்கங்களும் பிரச்சனைகளும் உண்டு. நெருக்கங்கள் இல்லாதபடி ஒருவரும் இந்த பூமியில் இல்லை. பிசாசினால் மனுஷனுக்கு நடுக்கங்கள் வருகிறது, மனுஷரால் நிர்பந்தங்கள் வருகிறது, வியாதினால் வேதனைகள் வருகிறது, தேவைகள் கிடைக்காதபடி கடன்கள் பெருகிறது. இப்படி வரும் நாட்களே நாம் எப்படி ஜெயம் பெறுகின்றோம்? வேதத்திலே 1 யோவான் 5:18 வசனம் நமக்கு சொல்கிறது, தேவனால் பிறந்த எவனும் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான். தேவனால் பிறந்த பிள்ளைகள் தங்களை காத்துக் கொள்கிறார்கள். எந்த விதத்திலும் பிரச்சனை வரும்போது ஆண்டவரை நோக்கி ஜெபித்து உபவாசித்து ஜெயம் பெறுகின்றார்கள். இப்படி பரிசுத்தவான்கள் கூப்பிட்டார்கள். கூப்பிட்டவர்கள் உடனே விடுதலை பெற்றார்கள். கூப்பிடாதவர்களோ விடுதலை அடாமல் போனார்கள் என்று வாசிக்கின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்க தெய்வ ஜனமே, உங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும், கடன்கள், வியாதிகள் இருக்கும், சோதனைகளும் வரத்தான் செய்யும். அந்த நேரங்களில் நீங்கள் யாரை நோக்கி கூப்பிடுகின்றீர்கள்?
உங்களில் வேதனை நீங்க வேண்டுமானால் கர்த்தர் நோக்கி கூப்பிடவே வேண்டும். அவர் நோக்கி கூப்பிடும்போது அவர் திட்டவட்டமாக உங்களோடு கூட பேசுவார், விடுதலை தருவார். ஒருவேளை அவருடைய சித்தத்தின்படி ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்குமானால் அதை தாங்கிக் கொள்ள பவுலுக்கு கொடுத்தது போல சக்தியும் பலனையும் தருவார். வேதத்திலும் அநேக மனுஷர்கள் பிரச்சனையிலே ஜெயம் பெற்றார்கள். அவர் நோக்கி கூப்பிட மனுஷரையும் அவர் நோக்கி கூப்பிடாத மனுஷரையும் நாம் வித்தியாசமாக வேதத்திலே வாசிக்கிறோம். இரண்டு மனுஷரை நாம் பார்க்க போகின்றோம். இரண்டு பேரும் ராஜாக்களாக இருந்தார்கள். இரண்டு பேருக்கும் எதிராக அசிரிய ராஜாக்கள் எழும்பி யுத்தத்துக்கு வந்தார்கள். ஆனால் ஒருவன் என்ன செய்தான், மற்றவன் என்ன செய்தான் என்று பார்ப்போம். 2 நாளாகமம் 33:12 இதை வாசிக்கிறோம். இது மனாசேயின் சரித்திரம். மனாசே கர்த்தருக்கு விரோதமாய் சில காரியங்களை செய்தான். கர்த்தர் எச்சரிக்கை செய்தும் அவன் மனம் திரும்பவில்லை. ஆகிய கர்த்தர் அசிரிய ராஜாவை அவனுக்கு விரோதமாக எழும்ப அவனுக்கு கட்டளையிட்டார். அவன் மனாசேயை பிடித்து விலங்கிட்டு தன் சொந்த இடத்திலே கொண்டு போய் சிறைச்சாலை வைத்தான். அப்படி அவன் நெருக்கப்படுகின்ற காலத்திலே தேவநோக்கி தாழ்த்தி ஜெபித்தான். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு அவன் கெஞ்சலுக்கு இறங்கி அவன் சிறையிருப்பை மாற்றினார். மீண்டுமாக மனாசே எருசலேமிலே ராஜாவாக போய் சேர்ந்தான். அப்போது கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி மனாசே அறிக்கையிட்டான். இது மனாசேயின் சரித்திரம். மற்றும் ஒரு ராஜாவை பார்க்கிறோம். இவன் பேர் ஆகாஸ். இவனும் இஸ்ரவேல் ராஜா தான். ஆனால் தனக்கு நெருக்கங்கள் வந்த போது அவன் செய்த காரியத்தை 2 நாளாகமம் 28, 22 வசனத்திலே வாசிக்கின்றோம்.
தான் நெருக்கப்படுகிற காலத்திலும் கர்த்தருக்கு விரோதமாய் அந்த ஆகாஸ் என்னும் ராஜா துரோகம் பண்ணிக்கொண்டே இருந்தான்.
ஆம், துரோகம் பண்ணிக்கொண்டே இருந்தான். ஆகாஸ் விரோதமாக அசிரிய ராஜா பலன் கொண்டு வந்தான். ஆகாஸ் அதற்கு காரணம் என்ன என்று ஆராயபடிக்கு ஏன் அசிரிய ராஜாவுக்கு இவ்வளவு பலம் இருக்குது என்று சொல்லி அசிரிய ராஜா வணங்கிய அசிரிய தெய்வங்களுக்கு அவன் பலியிட்டான். அது அவனும் இஸ்ரவேல் அனைத்தும் நாசமாவதற்கு ஏதுவாயிற்று என்று சொல்லி சத்தியவசனம் திட்டவட்டமாக நமக்கு சொல்கிறது. தேவனுடைய பிள்ளையே, நெருக்கப்படும் போது யாரை நோக்கி கூப்பிடுகின்றாய்? நீ என்ன செய்கின்றாய்? தேவன் உன்னோடு பேசி பவுலோடு பேசினது போல என் கிருபை உனக்கு போதும் மகனே மகளே, பலன் கொள் என்று சொல்கின்றதை எதிர்பார்க்கின்றாயா? அல்லது தேவனை விட்டு உன்னுடைய ஞானத்தை கொண்டு வேதனை தீர்த்து கொள்ள முயற்சி செய்கின்றாயா? முடியாது. உலகம் உன்னை விடுவிக்காது. இந்த சொப்பனம் போன்ற வாழ்விலே இன்று உன்னை நேசிக்கின்றவர்கள் நாளை உனக்கு விரோதிகளாக மாறுவார்கள். இன்று நீ சுகமாயிருக்கும் போது நண்பனாய் இருக்கிறவர்கள் நீ சுகமில்லாமல் தாழ்ந்து போன காலத்திலே உன்னை வெறுக்க ஆரம்பிப்பார்கள். இதுதான் உலகம். கர்த்தரோ நேற்றும் இன்றும் என்றும் மாறாதோராய் இருக்கிறார். அவருடைய பிரச்சனையை தீர்க்க வல்லவராய் இருக்கின்றார். நாம் கர்த்தருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து அவரை நோக்கி கெஞ்ச வேண்டும். கர்த்தராகிய ரட்சகர் சிலுவையில் அறையப்படுவதற்கு முந்தின இரவு கெத்செமனே தோட்டத்திலே பிதாவை நோக்கி, ஆண்டவரே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று சொல்லி தேவனுடைய சித்தத்தை அவர் கேட்டார். அவரது சித்தத்தின்படி தன்னை சிலுவையிலே அறைய ஒப்பு கொடுத்தார். ஜெய வீரராக உயிர்த்தெழுந்தார். அப்படிப்பட்ட ஜெயம் உனக்கு வேண்டுமா? அப்படி என்றால் நீயும் பவுலை போல கர்த்தரை நோக்கி ஜெபிப்பாயா? ஜெபித்து விடுதலை பெற ஒப்பு கொடுப்பாயா? நாமும் பலன் கொண்டவர்களாக பெரிய அற்புதங்களை செய்ய முடியும். பவுல் உண்மையாகவே பலன் பெற்று ஏறக்குறைய 70 வயது வரைக்கும் ஜீவனோடு இருந்து இரத்த சாட்சியாகத்தான் மரித்தான் என்று சரித்திரம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட பலனை எதிர்பார்த்து இருக்கின்றாயா? அவர் நோக்கி ஜெபிக்கின்றாயா? உன் வாழ்நாள் எல்லாம் அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கின்றாயா? நாம் ஏசாயா 40:29 வாசிக்கின்றோம்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
இது உண்மை. சோர்ந்து போகின்ற உனக்கும் அவர் பலன் கொடுத்து சத்துவமில்லாத உன்னை அவர் திடப்படுத்த விரும்புகின்றார். திட்டவட்டமாக இனி வரும் உலகத்திலே மனுஷனுக்கு கவலையும் கஷ்டமும் இருக்கத்தான் போகிறது. யாருக்கும் நிம்மதியான நாட்கள் இருக்குமோ என்பது சொல்ல முடியாது. உலகமெங்கும் கண்ணீரும் கவலையும் நிறைந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட காலத்திலே நீ பவுலை போல இருந்து வல்லமையுள்ள பிள்ளையாக அற்புதத்தை செய்து இதோ கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற உன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பாயா? பலமுள்ள கர்த்தர் பலவீனனாகிய சவுலை பவுலாக மாற்றி அவன் மூலமாக அற்புதம் செய்து சபையிலே கட்டி எழுப்பி உன்னதமான காரியங்களை செய்தார். அந்த தேவன் உன்னையும் தொட, உன் வாழ்வை மாற்ற, உன் பிரச்சனை தீர்க்க, சமாதானம் தர ஒப்பு கொடுப்பாயா? ஒப்பு கொடுப்பாயானால் அடியானோடு சேர்ந்து கண்ணை மூடி ஜெபிக்கும்படியாக அழைக்கின்றேன். அன்பின் ராஜாவை நோக்கி கூப்பிடுவோம். ஜெபம். எங்கள் கிருபையின் தேவனே, பவுலுக்கு என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி அவனை பலப்படுத்தின கிறிஸ்துவே, இந்த நாளிலும் எங்களை பலப்படுத்த வேண்டும் என்று உம்முடைய கிருபைக்காக வருகின்றோம். தகப்பனே, பூமியிலே கஷ்டங்களும் கவலைகளும் தோல்விகளும் நிறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் அவர்கள் மத்தியிலே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற பரிசுத்தவான்களோடு அக்னி ஜுவாலையிலே நடந்த நீர் எங்களோடு நடக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொள்கிறோம்.
சொப்பனம் போன்ற வாழ்க்கையிலே உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். எங்களுக்கு சொந்த தேவைகள் உண்டு ஐயா. யாவையும் உம்முடைய அன்பின் பாதத்திலே கொண்டு வந்து வைக்கின்றோம். எங்களுக்கு பதில் தந்து ஆறுதல் படுத்தி நடத்துவீராக. இந்த வேளையில் அடியானோடு சேர்ந்து ஜெபிக்கின்ற அனைவரையும் ஆசீர்வாதத்தால் நிரப்பும். இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபத்தில் இருக்கிறோம் பிதாவே, ஆமென்.